நீங்க?
நியூஸ் எழுதினா புண்டா மனே உக்கா மாறுறான்னு சொல்லி எழுதிருந்தான்.
அண்ணா அண்ணா நீங்கள் கயக்காயங்கண்ணா, அவ சும்மா இருங்கண்ணா. வந்து அவ அப்படி ஒன்றும் கதைக்கல.
நான் பேசவே அண்ணா கோபிக்கு கோபி அண்ணா, நான் காலையில இருந்து எந்த தூசணமுமே நான் பேசவே கிடையாது.
ஏய், நீ கொமெண்ட்ஸ்ல எழுதி நான் கேட்டேன், உன்னையெல்லாம் வந்து ஏத்தி வச்சு காய்க்கிறாங்களே, நீ இப்படி நீ காய்க்கிற ஒழுங்கா காய்க்கிறா கொமெண்ட்ஸ் போட்டான்.
அது ரெக்கார்ட் எடுத்து பாரு. சரி சரி, அப்ப நீங்கள் அப்ப நீங்கள் இப்ப இப்ப நீங்க கஞ்சா அடிச்சு போட்டு நிக்கிறீங்க. கஞ்சா அடிச்சு போட்டு கஞ்சா அடிச்சு போட்டு வந்து போதையில
விளங்க. அடே, நான்
யார் யாரு
கதைக்கிறீங்க.
கஞ்சா அடிக்கிற
கஞ்சா ஃபார்மர்?
எத்தனை கஞ்சா பேக்கெட் வித்தனீங்க?
ஒன்றும் அடிக்கலடி, நான் கஞ்சா அடிக்கிற ஒன்றும் அடிக்கலடி, நான் சும்மா கண்மூடி அந்த பேர் வச்சு நான் விளங்கு.
எத்தனை கஞ்சா பேக்கெட் வித்தனீங்க? சகோதரம் சகோதரம் சகோதரம், எத்தனை கஞ்சா பேக்கெட் வித்தனீங்க?
இல்ல நீ எல்லாம் வந்து குலைக்கா சும்மா.
திசை மாத்தாங்க, திசை மா நாங்கள் திசை மாத்தாங்க.
இல்ல எத்தனை கஞ்சா?
நே- திசை நான் சும்மா நேரனே.
பாரு, கோபி கோட்டையண்ணா, எனக்கு கோபி கோட்டையண்ணா, கோபி கோட்டையண்ணா, கோபி கோட்டையண்ணா, நீங்களும்
நாங்கள் கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணாவை பற்றி கதைக்கிறார்கள் வாங்க, கிருஷ்ணாவை பற்றி கதைக்கிறார்கள் வாங்க, கதைப்போம் வந்து.
விஷயம் வந்து
நீங்களும் வரணும் அண்ணா. நான் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ண போறேன், நீங்களும் வரணுமா
இருக்கணும்.
கஞ்சா ஃபார்மர், நாங்கள் கிருஷ்ணாவை பற்றி கதைப்போம், நல்ல விஷயங்களை பற்றி கதைப்போம்.
நல்ல விஷயத்தை
அண்ணா அண்ணா ஒரு ஒரு ஆளா கதைக்க விடுங்க.
அண்ணா? இல்ல அண்ணா, நான் வந்து கிருஷ்ணாவுக்காண்டி வந்து கதைச்சதுக்கு தான் அண்ணா நாலு பேர் வந்து என்ன வந்து படு கேவலமா வந்து அவியல் நாலு பேர் சேர்ந்து பாலியல் கூட்டுறவு செய்ய போயினுமாம். சரியா? இது வந்து இந்த கதையால வந்து நான் மனசு வந்து ரொம்ப நொந்து போயிட்டு நான் மன அழுத்தத்துல இருக்கிறேன் அண்ணா. விளங்குதா? ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறேன். நாளை
நடவடிக்கை எடுங்க, சட்டப்படி நடவடிக்கை.
ஓகே, எல்லாரும் எல்லாரும் எனக்கு ஆதரவு தரணும் சரியா?
நீங்க
நான் இந்த கிருஷ்ணாக்காண்டி நான் ஒரு இந்த லைவ்ல வந்து கதைச்ச ஒரு குற்றத்துக்காண்டி வந்தேன்னா இந்த படத்தை போட்டுட்டு அந்த சிப்பி அண்ணா வந்து சிப்பி அண்ணா வந்து வந்து அந்த தூத்துக்குடி கொத்தனா தூக்கி போட்டு இதன்னார் அந்த பாட்டை அவர் போட்டு விடுறாரு.
அக்கா அக்கா நீங்க எங்க இருக்கிறீங்க? அக்கா அக்கா நீங்க எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க?
இவங்கள் வந்து கதைக்கிறாங்க. இந்த சிப்பி அண்ணாவை முதல் அங்க சுவிஸ்ல இருந்து இப்ப நாட்டுக்கு நான் வர வைப்பேன். இந்த இடத்துக்கு இங்க வர வைப்பேன் அவரை.
அக்கா அக்கா ஆஷா அக்கா, நீங்க எ- எங்கெங்க இருக்கீங்க இப்போ?
பட் சுவிஸ் சுவிஸ் சுவிஸ்
நான் நான் ஸ்ரீலங்கால இருக்கிறேன்.
சுவிஸ் என்று சொல்றீங்களா?
நீங்க கொடுங்க அக்கா, ஒரு கேஸ் ஒன்று கொண்டு போய், பிரச்சனை இல்லை.
இல்ல, இதுல
ஓ நீ தம்பி நீ வாடா, தம்பி நீ வாடா, நாளைக்கு நாங்க போறோம் ரெண்டு பேரும்.
இது நாடெல்லாம் அங்க தேவையில்ல.
அக்கா நான் ஹெல்ப் பண்றேன் அண்ணா.
ஆதரவா
நான் இதுல ஒரு விஷயம் ஒன்று பதிவு செய்ய விரும்புறேன். என்ன?